பிரதியாமனே, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூவுலகிலே 16 செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாய். எழுந்திரு.
சுபாஜி, சுபாஜி.
சுபாஜி, மேட்டுக்கார்குணத்தை சேர்ந்த அருணாச்சலம் ஐயா அவர்கள் தனது அக்கா வீட்டுக்கார் மாமனுக்காக,
மாமனுக்காக அரசவரம், மோதிரம் கிடையாது.
அரசவர் மோதிரம். அரசவர் காயின், இன்னும் தட்டு வரிசை, பட்டு பிதாரம் உட்பட சுபோஜயம்.
சுபோஜயம், சுபோஜயம்.
இந்த எடை போடுறவங்க யாரு கொஞ்சம் எடுத்துன்னு வாங்கலாம்.
சுபாஜி, சுபாஜி. இன்னும் பல்லூரை சேர்ந்த, இன்னும் எம்மன் பாளையம் பல்லூரை சேர்ந்த, இன்னும் ரைஸ் மில் ஓனர் இன்னும் ராஜமாணிக்கம் சொல்லக்கூடிய காமாட்சியம்மன் பாதகாணிக்காக ரூபாய் 200 ரூபாய்.
ராஜமாணிக்கம், அம்மனுக்காக
சுபோஜயம். சுபாஜி, சுபாஜி.
சுபாஜியம். சுபாஜியம்.
இந்த எலத்தூர், இந்த எலத்தூரை சேர்ந்து இந்த சிவகுமார், இந்த மச்சானுக்காக இன்னும் ரூபாய் அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய ரூபாய் 1001 ரூபாய் சுபோஜியம்.
சேர்ந்த சிவகுமார் சுபோஜியம்.
இன்னும் எலத்தூரை சேர்ந்து
சுபோஜ்
இந்த சிவகுமார் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தார் ஜெயமல்லி, விநாயகமூர்த்தி, வேல்முருகன் குடும்பத்தார் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து காமாட்சி பாதகாணிக்காக ரூபாய் 201 ரூபாய் சுபோஜியம்.
சிவகுமார், சேர்ந்து சுபோஜியம்.
இந்தாண்ணா. இன்னும் எலத்தூரை சேர்ந்து இன்னும் அதே உயர் திருவாளர் இன்னும் சிவகுமார் ஐயா அவர்கள் இதை பிச்சட்டுக்காக ரூபாய் 51 ரூபாய் சுபோஜியம்.
ஆமா அவர்கள் பின்செட்டு பூஜ்ஜியம்.
அவங்க காலையில போட்டுக்கிறாங்களா? நீ உங்களுக்கு மட்டும் முடியும். யாரு அவங்க கிளம்பி போயிட்டாங்க அவங்க. இவங்களுக்கு மட்டும் முடியும், அவங்க காலையில போட்டுக்கிறானா?
வா மாமா, வா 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 வா, ஏங்கா வா, அப்படியா அப்படியே வா, அப்படியே வா. அப்படியே படுக்கை அவங்க வந்தாலும் எங்க தர எங்க தெரியும். டேய், உங்க அம்மா அங்கே வந்தா பாரு, கூப்பிட்றான். அங்கே வந்தா பாரு, கூப்பிட்றான். வந்தா வந்தா பாரு. ஏய், அங்கே சாமி வந்தா பாரு, கூப்பிட்றா.
இப்படி திருப்பிடா.
என்ன மாம்பச்சு? ஏய், வாடா, தோ வந்துட்டா. டேய், இதோ இதோ வந்துட்டோம்.
இப்படி திருப்பு. இந்த ஃபேஸ்புக் லைவா இந்த ஓடுறது. இப்படி திருப்பு, இப்படி திருப்பு.
நீங்க புடிங்க, சும்மா ஒரு கை புடிங்க. நாம
இருமா ராஜு, நீ போடுமா.
இருமா ராஜு, வா நீ வா.
அவன் கையில பிடிக்கிட்டா.
ஏய், அவன் கூட போய்
ஆமா, நீ தான்
ஏய், உட்காரு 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 உட்காரு. ஏய் ஏய்,
பூ ஒரு வேப்பில வை. சரி மாமா, நீ செல்ல ராஜு.
சரி சரி சரி. ஏய், கொஞ்சம் பக்கத்துல இருடா. டேய், அதோ அதோ அண்ணா அதோ அதோ. சரி சரி, கை போடுறா, கை போடுறா. உட்காரு உட்காரு. அதான் அதான் அதான். கை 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 கை, தூக்கா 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 தூக்கா.
ஏய் கையறா.
ஆ ஆ
கோவிந்தா போடு, கோவிந்தா போடு, கோவிந்தா கோவிந்தா.
இது எடுத்து பையில எடுத்து போடு. இதுல பையில போடு. தூள போடுப்பா, தூள போடுப்பா.
நீ போறா, நீ போற. தம்பி கமலி சோறு போடுறா.
அம்மா இந்தா ஏன்னா குமரேசன் உள்ள இருக்கிறான், அவங்ககிட்ட தான் இருக்கும். சுனிலத்தை தூக்கி போய் சொல்லு. 100 ரூபாய்.
கோயிலில் வச்சுடா.
100 நம்மளும் போட்டு வச்சுக்கோங்க.
கோயிலில்
போ போ. துணியில எடைக்கு எடைக்கு பார்த்தா
அப்புறம் கோயிலுக்கு வருவாங்கம்மா, அப்ப கும்பிடுங்க. கோயிலுக்கு வருவாங்க, அப்ப கும்பிடுங்க.
அது எடைக்கு எடைக்கு உட்காரியா? எந்த தாங்க மாட்டாங்க.
கோயிலில் உட்காருவாங்க, வந்து உட்காருவாங்க, அப்ப கும்பிடுங்க.
கோயிலுக்கு தான் போ. நாளை உக்காந்த துட்டு போடணுமா? நானு அது பல்லூர் சொன்னார் அதை சொல்ல சொல்லிட்டியா?
சொல்லி 200 போட்டு மைக் வாசிதா?
நான் காதுல கேட்கல.
நாங்க ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க. போய் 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 பண்ணுவாங்க. கோயிலாண்ட வருவாங்கம்மா, கதையை ஓட்ட விட மாட்டாங்க, எல்லாரும் வந்துருவாங்க அப்புறம்.
மைக் ஆன் பண்ணிட்டேன். எங்க அம்மா 1000 ரூபாய் கொடுத்தாங்க. அதை கொடுத்துறேன். வா போ.
ஹலோ
பேரனுக்கு
ஹலோ, இந்த சுபோதயம் மேட்டுக்கால்குண மகாஸ்தலத்திலே வாசம் கொண்டு வரக்கூடிய இன்னும் முருகன் காயத்ரி
1000 ரூபாய் அப்படி காமாட்சி அம்மனுக்கு.
பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பங்கள் ஒன்று சேர்ந்து இங்கே காமாட்சி அம்மன் பாத காணிக்கையாக 500 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். இன்னும் அதே பொருள் யாருக்கு 200 ரூபாய் யாருக்கு?
எங்க அம்மா எங்க பையனுக்கு வாத்தினாங்க கிட்ட 1000 ரூபாய்.
இன்னும் சுபோதயம் இன்னும் மேட்டுக்கார்குணம் மகாஸ்தலத்திலே வாழ்ந்து வரக்கூடிய
உண்ணாமலை
உண்ணாமலை என்று சொல்லக்கூடிய அம்மையார் தன்னுடைய பேரன் குகனுக்காக 1001 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்.
இந்தா
இன்னும் சுபோதயம், இன்னும் சுபோதயம், இன்னும் துர்க்கை நகரத்தைச் சேர்ந்த நீலாம்பாள் காமாட்சி அம்மன் சொந்த கணக்கியாக 300 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். இன்னும் அதே போன்று எமன் பாளையத்தைச் சேர்ந்த இன்னும் ரைஸ் மில் ஓனர் ராஜமாணிக்க உடையார் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் காமாட்சி அம்மன் சொந்த கணக்காக 200 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். அப்படி வழங்கிய அன்னார் மன்னார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா உலகம் நலங்களும் என்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல காமாட்சி அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
அருணாச்சலம் சத்யா குகன் ரூபி 1000 ரூபாய் காமாட்சி அம்மனுக்கு.
இன்னும் சுபோதயம் அருணாச்சலம் சத்யா குகன் ரூபேஷ் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பம் அனைவருமாக ஒன்று சேர்ந்து காமாட்சி அம்மன் சொன்ன கணிக்காக 1001 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள்.
சத்யா.
அப்படி 1001 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய அன்னாரமன்னார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும்.